தவறு நடந்ததா சரித்திரமே இல்ல. உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
இன்னைக்கு RCBக்கு ஃபைனலு, தோக்குமா ஜெயிக்குமான்னு மட்டும் சொல்றீங்களா?
அப்படியா? நான் இரு பாக்குறேன். என்னப்பா அது, பல வருஷமா தோத்துக்கிட்டே இருக்க மாதிரி செய்வனை வச்சிருக்காங்களே.
இது செய்வனையா?
நான் எடுக்கிறேன் செய்வனைய, நான் எடுக்கிறேன். அதுக்கு நிறைய செலவாகுமே.
சாமி, எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல, சரி பண்ணி விடுங்க.
பொறுப்பா இருப்பா முனீஸ்வரா முண்டக்கண்ணியே முகாம்பியே.
கண்ணு திறந்து பாருடா.
RCB team ஜெயிச்சிடும்.
சே, இந்த மேட்சும் RCB தோத்துருச்சே.
இது RCB தோத்துருச்சா?
ஆமாடா. என்ன போன மாசம் நடந்த மேட்ச்ல தோத்ததுக்கு இப்ப ஃபீல் பண்ணிட்டு போறேன்.
ஏயா, நீ தப்பா மந்திரம் போட்டு RCB தோத்துருச்சியா?
கூல் பா கூல். இங்க வா, அங்க பாரு, இன்னும் மேட்சே ஸ்டார்ட் பண்ணல.
ஆமா சாமி.
இவனுக்கு ஒரு நல்ல புத்திய கொடுப்பா.